சகாப்தமாய் இதோ ஐம்பதாவது உள்ளது இந்த ஐம்பதாவது ஆண்டை காணக்கூடிய இந்த சங்கத்தினை முன்னின்று வழிநடத்தியவர்கள் நடத்தியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஆறாவது ஆண்டு தொடங்கப்பட்டது இந்த சங்கம் அந்த சங்கத்தை தலைமையேற்று முதல் சார்டர் பிரசிடென்டாக இருந்தவர் ராஜாமணி அவர்கள் நைன்டீன் செவன்டி சிக்ஸ் செவன்ட்டி செவன் ரொட்டேரியன் குரியன் ஜோசப் அவர்கள் நைன்டீன் செவன்டி செவன் செவன்டி எயிட் ரொட்டேரியன் எல் சந்திரசேகர் அவர்கள் நைன்டீன் செவன்டி எயிட் செவன்ட்டி நைன் ரொட்டேரியன் என் சாமுவேல் ராஜரத்தினம் அவர்கள் நைன்டீன் செவன்டி நைன் நைன்டீன் எயிட்டி ரொட்டேரியன் ஜோசப் ராஜ் அவர்கள் நைன்டீன் எயிட்டி எயிட்டி ஒன் ரொட்டேரியன் எஸ் ஆறுமுகம் எயிட்டி ஒன் எயிட்டி டூ ரொட்டேரியன் ஏ செயின்ராஜ் ஜெயின் அவர்கள் எயிட்டி டூ எயிட்டி த்ரீ ரொட்டேரியன் எம் சிவபாதம் அவர்கள் எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபோர் ரொட்டேரியன் எஸ் விமல்ச்சந்த் தாரிவால் அவர்கள் எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபைவ் ரொட்டேரியன் ஜி விஸ்வநாதன் அவர்கள் எயிட்டி ஃபைவ் எயிட்டி சிக்ஸ் ரொட்டேரியன் அனில் அஞ்சா அவர்கள் அவர்களை செயலாளர் அவர்களை உங்களுடைய கரகொலியோடு மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம் கைகளை தட்டி உற்சாகப்படுத்த அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம் ரோட்டேரியன் பால் ஹாரிஸ் வெலோ பி நரேந்திரகுமார் அவர்கள் இந்த ஆண்டை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் ரோட்டேரியன் பால் ஹாரிஸ் வெலோ ஆர் பி ராஜா அவர்கள் ட்ரெஷரர் ரொட்டேரியன் பாலாரிஸ் பெரோ டி லக்ஷ்மிபதி அவர்கள் இவன் செக்ரட்டரி ரொட்டேரியன் பாலாரிஸ் பெலோ பி மனோகர் பிரபு அவர்கள் இவன் சேர்மன் டிஜிஎன் ரொட்டேரியன் டி எஸ் ரவிக்குமார் அவர்கள் கைகளை தட்டி உற்சாகப்படுத்த அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் மே ஐ ஆஃப் த்ரிவெஸ்டிங் ஆர் டிஜி Rotary District 3231, Rotarian M. Rajan Babu, to the dais, please, sir. With great honor, I invite past Rotary International Director, Rotarian, PDG AS Venkatesh, sir, to the dais, please. Κைகளை தட்டி, சிரப்பு விருந்தினர் வர்களை மேடைக் காலைத்து மகிழ்கின்றோம். இட்ஸ் மை பிளெஷர் இன்வைட்டிங் சேர்மன் ஆஃப் எக்ஸல் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அண்ட் டைரக்டர் ரோட்ரி இன்டர்நேஷனல் டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி செவன் ரொட்டேரியன் ஏ கே எஸ் முருகானந்தம் அலைஸ் ட்ரிப்ளம் அவர்களை மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம் மே ரெக்வெஸ்ட் அவர் பாஸ்ட் பிரசிடென்ட் ரொட்டேரியன் மணி சார் டு கைண்ட்லி கால் அவர் பிரசிடென்ட் பிளீஸ் மணி சார் டு கைண்ட்லி பை த கிளப் பிரசிட் கால் டு எஸ் வெங்கடேஷர் டு கைண்ட்லி லைத்து விளக்கு கைண்ட்லி ஜாயின் டெம் இலக்கு என்னும் விளக்கை பெற்று திரி எனும் அறிவை தூண்டி உழைப்பு எனும் நெய்யை ஊற்றி ஆற்றல் எனும் சுடரை சேர்த்தால் ஒளி எனும் வெற்றி நிச்சயம் ஐம்பது ஆண்டுகளை கண்ட இந்த சங்கம் இன்னும் பல நூறு ஆண்டுகள் தொடர சேவையாற்ற இதோ திருவிளக்கிற்கு ஒளியூட்டப்படுகிறது சிந்து ஒவ்வொரு துளி வேர் வைக்கும் வெற்றி ஒரு நாள் தன் வைக்கும் என்று சொல்லுவார்கள் இந்த பொன்விழா கண்ட ரோட்டரி சங்கத்தின் சார்ட்டர் நைட் ஆனது வேர் ஊன்றி இந்த இனிய விழா இதோ சிறப்பாக கொண்டாடப்படுகிறது வரவேற்புரையாற்ற இந்த நிகழ்வின் தலைவர் டிஜிஎன் ரோட்டேரியன் டி எஸ் ரவிக்குமார் அவர்களை அழைத்து மகிழ்கின்றோம் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் இன்று ஒரு மிக இனிமையான நாள் அரக்குணம் ரோட்டி சங்கம் வல்ல வரலாற்றில் இந்த நாள் ஒரு முத்துக்களால் பதிக்கப்படுகிற நாள் என்னால் நம் சங்கம் ஆரம்பித்து ஐம்பது ஆண்டுகள் ஆகிறது நம்முடைய ஐம்பதாவது சாற்ற நேட்டை இன்று மிகவும் சீரும் சிறப்புமாக அதுவும் நம்ம ரோட்டரின் இன்டர்நேஷ்னல் லீடர்ஸ் ஓடு நம்ம கொண்டாடி கொண்டிருக்கோம் சீஃப் கெஸ்டாக இந்த விழாக்கு வந்திருக்க அனைவரையும் நான் இரு கரங்களை கூப்பி வருக வருக என்று வரவேற்கிறேன் ஐ வெல்கம் ஆர் எஸ்டீம் சீஃப் கெஸ்ட் पास्ट आर डायरेक्टर फास्ट आरसर एंड आर फ्यूचर रोट्री इंटरनेशनल रोटीरियन पीडीजी एस वेंकटेश सर आर वेलकम सर ई वेलकम आ स्ट्रीम चीफ गेस्ट रोटरी इंटरनेशनल डायरेक्टर एलक्ट आर फ्यू फ्यूचर रोटरी लीडर हूस प्लानिंग टू टेक् रोटरी मेबरशिप इन इंडिया टू दि नोजिशन इन इन रोटीरियन पीडीजी एके ए मुगानंदम सर हार वेलकम सर I welcome our esteemed guest of honor, wonderful leader, doing lots of magic this year, our district governor, Rotarian Rajan Babu, and, our, and I welcome you, sir. I thank our district principal, today, sir, a club's long-time well-wisher, my mentor, Kalaimamani A.K.S. Rotarian Abirami Aya Aiyarvergal. Because of his blessings and wishes, today I stand here as a district governor nominee. Thank you, sir. I welcome our. PDG, Senior PDG Sampat Kumar sir, and IPDG Pannidharan sir, and all our senior Rotarians, and our PDG from 3233, Bhav Param sir, and, and, uh, and all the senior members and the heroes of this evening, past presidents of our clubs, nearly 35 past presidents are present here. I welcome each and everyone, they have come all with their family. I welcome each and every one here. ஐ வெல்கம் ஆர் க்ளப் பிரெசிடென்ட் வெரி க்ளப் கோல்டன் ஜூப்ளி பிரெசிடென்ட் வெரி ஆக்டிவ் அண்ட் வெரி ஐ டோன்ட் ஹவு டு சே வெரி பர்சன் வாட் எவர் விவஸ்டம் டு டூ த கிளப் இஸ் இட் டசன் சே நோ ஃபார் எவ்ரி திங் சே யெஸ் ஒண்டர்ஃபுல் லீடர் ஃபார் அ க்ளப் ரொட்டேட் ஆர் பி ராஜா அண்ட் இஸ் ஃபர்ஸ்ட் லேடி சரிதா ராஜா அண்ட் தர் ஃபேமிலி அண்ட் ஐ வெல்கம் அ செக்ரட்டரி நரேந்திர குமார் அண்ட் அவர் டீம் அண்ட் இஸ் டீம் ஆஃப் ஆஃபீஸ் பேரர்ஸ் சீனியர் ரொட்டீரியன்ஸ் ஆண்ட்ஸ் அண்ட் அண்ட் ஐ வெல்கம் த ஈவென்ட் செக்ரட்டரி மனோர் பிரபு ட்ரெஷரர் லக்ஷ்மிபதி அண்ட் அவர் கிளப் அட்மெண்ட் பி ரவிக்குமார் அண்டு கிளப் ட்ரெஷரர் சதீஷ் அண்ட் ஈச் அண்ட் வெரி ஒன் ஆல் த சீனியர் ரொட்டீரியன்ஸ் ப்ரெசண்டியர் ஐ வெல்கம் ஈச் ஒன் பிரஸ் ரிப்போர்டர்ஸ் அண்ட் எவ்ரிபடி தேங்க்யூ ஈச் அண்ட் வெரி ஒன் தேங்க்யூ தேங்க்யூ சார் விடும் இலையாக இல்லாமல் விழுதுவிடும் கிளையாக இரு என்பர் அப்படி விழுந்துவிடும் விழு விழுந்துவிடும் இலையாக இல்லாமல் விழுதுவிட்டு பறந்து பலருக்கு சேவையாற்றி இன்று பொன்விழா கொண்டாடுகிறது இந்த சங்கம் இந்த சங்கத்தினுடைய தலைவர் ரொட்டேரியன் பால் ஹாரிஸ் ஃபெலோ ஆர் பி ராஜா அவர்களை தலைமையுரையாற்ற அழைத்து மகிழ்கின்றோம் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் இங்கு அமர்ந்திருக்கும் சீனியர் ரொட்டேரியன்ஸ் பிடிஜி டேரக்டர்ஸ் பாஸ்ட் டேரக்டர்ஸ் மற்றும் எனது அருமை ரோட்டரி நண்பர்கள் உள்ளம் கொண்ட ரோட்டரி நண்பர்கள் அனைவருக்கும் மற்றும் அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்று இந்த ஐம்பதாவது ஆண்டு சார்டர் நைட் நாம் இன்று ஒன்று அனைவரும் ஒன்று கூடி ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான தருணத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம் இந்த விழாவை ஒரு குடும்ப விழாவாக மற்றும் ஒரு அரக்கோணத்தின் இந்த ஒற்றுமையை இந்த ரோட்டரியின் நல்ல ஒரு சர்வீஸ் குட் சர்வீஸ் நல்ல சேவையை மிக மிக நேர்த்தியாக இந்த ஐம்பது ஆண்டு காலம் செய்து கொண்டு இன்று நம்மளுடைய அரக்கோணம் கிளப்பினுடைய நல்ல ஒரு தருணத்தை இங்கே விவரிக்க அனைவரும் வந்துள்ளவர். இதில் மிக்க முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் இன்று ஐம்பதாவது வருட இந்த கோல்டன் ஜூப்ளியர் பிரசிடண்டன் என்னை பெருமையாக சொல்கிறது விட இத்தனை காலம் ஐம்பது வருஷமாக பாஸ் பிரஸிடன்ஸ் ஒவ்வொருத்தரும் அந்த சீனியர் ரோட்டேரியன்ஸ் சீனியர் பாஸ் பிரட்டரியன்ஸ் எவ்வளோ ஒவ்வொருத்தரும் வந்து எந்த அளவுக்கு இந்த கிளப்பை வழி நடத்தி நல்வழிப்படுத்தி சேவையை எப்படி செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருத்தரும் செதுக்கி செதுக்கி வைத்தார்கள் அந்த அளவுக்கு வைத்ததுனால்தான் இன்றைக்கு நம்ம அரக்கோணம் க்ளப் இந்தளவுக்கு ஒரு வைப்ரண்ட்டான கிளப்புன்னு சொல்கிறதுன்னா அதனுடைய காரணம் இதுதான் ஆகையால் நாம் இதை மேலும் அப்படியே தொடர வேண்டும் என்பதும் மற்றும் நான் சேவைகள் நான் மட்டுமில்லை இதுக்கு தொடர்ந்து அதுக்கு மேற்பட்டு வரும் அனைத்து தலைவர்களும் இதைவிட இன்னும் மேலும் மேலும் நன்மையாகவும் நல்ல சேவை புரியும்போது அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்